ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். தவற விட்டு விடாதே, தாண்டியும் செல்லாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக நல்லதொரு செய்தியை சொல்ல இந்த சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ யாரையும் நம்பி வாழாதே. நீ யாரையும் நம்பி வாழ வேண்டாம். நீ வாழும் வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை, அதை நீயே வழி நடத்து. ஆம் செல்லமே, அப்படி இருந்தால் உனக்கானது நல்லது நடக்கும். இன்று இந்த சாயப்பா உனக்கு சொல்வதை கேட்டாய் என்றால் உனது வாழ்க்கை சுகமாக இருக்கும். நீ வாழும் வாழ்க்கை பாதையில் விதைக்கும் எல்லா விதைகளுமே முளைப்பதில்லை. அதுபோலத்தான் நீ பழகுகின்ற உறவுகளும் உனக்கு என்றுமே நிலைப்பதில்லை. நீ அருகில் இருக்கும்போது சிலருக்கு உன் அருமை தெரிவதில்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் கடக்க பழகிக்கொள். எல்லாமே சிறிது காலம்தான். உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு, திரும்பி பார்க்காமல். தடைகள் வந்தாலும் முயற்சி செய்து கொண்டே இரு. வெற்றி நிச்சயமாகிவிடும் என் செல்லமே. ஆனால் திரும்பி பார்த்து நின்றுவிட்டால் உன்னை தாண்டி உனக்கு பின்னால் வந்தவர்கள் முன்னோக்கி சென்று விடுவார்கள். ஆகவே இழந்தவற்றை பற்றி நீ சிந்தித்து கொண்டு இருக்காதே. அதனால் உடலும் உயிரும் கஷ்டத்தில் மோசமாகிவிடும். தேவையற்ற சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். உனக்கே நீயாக கேள்வி கேட்டால் யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் வேறு வேறு மாதிரி இருப்பார்கள். அதில் நீ யார் என்பதை உன் மனசு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எது நல்லது எது கெட்டது என்று நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா, நான் தனியாகத்தான் போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என்று நீ என்னிடம் அழுது புலம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ தனியாக போராடுவதே வெற்றிதானே என் செல்லமே. நான் சொல்வது சரிதானே? நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் உனக்கு அமைதி கிடைத்து விடுகிறது. உன் குடும்பம் மட்டுமே உனக்கு சொந்தமான உறவு. பிறர் முன் பேசும் வார்த்தையிலும் செய்யும் செயலிலும் எச்சரிக்கையாக செயல்படு. உன்னை எடை போடுவது இதுதான். நிகழ்ந்ததையே நினைத்து கொண்டிருந்தால், அதாவது கடந்த வாழ்க்கையே நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு நிகழ்காலம் நிலைக்காது. கடந்த காலத்தை பாடமாக கொண்டு நிகழ்காலத்தை நடத்தி சென்றால் உனக்கான நல்லதொரு வருங்காலம், உன் எதிர்காலம், உன் வாழ்க்கை என்னும் புதிய அத்தியாயம் வாழ்வில் பிறக்கும். இந்த சாயப்பா சொல்வதை சற்று முயற்சி செய்துதான் பார்வேன்.
பிறகு உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. சின்ன சின்ன சந்தோஷங்களையும் உன் குடும்பத்துடனும் உன் வாழ்க்கை துணையுடனும் ரசித்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. நான் சொல்வதை கேட்டுக்கோ என் செல்லமே. ஏனென்றால் உன் வாழ்வு அனுபவத்தால் மட்டுமே அழகானதாக மாறும். தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று ஜெயிப்பவர்கள்தான் வாழ்வில் ஜெயிக்கிறார்கள். புரிகிறதா? ஆம் செல்லமே. அதே போலத்தான் உன் கூடவே இருக்கிறவர்கள், உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் இரண்டு விதமாக இருப்பார்கள். நீ தேவை என்றால் தேள் மாதிரி இனிக்க பேசுவார்கள். நீ தேவையே இல்லை என்ற பட்சத்தில் தேள் மாதிரி கொட்டி விடுவார்கள். ஆகையால் எந்த ஒரு தருணத்திலும் கவனமாக இருந்து கொள். ஏனென்றால் அப்படிப்பட்ட உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த மாதிரியான சூழலில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆகையால் நீ யாரையும் நம்பி வாழாதே என்கிறேன். உன் குடும்பம் அப்படியல்ல. உன் குடும்பம் அன்பு வாழும் கூடு. அன்பாக பழகினால் அந்த கூடு சந்தோஷமாக இருக்கும். பிறகு உனக்கான வாழ்க்கை இனிக்கும். நீ கடந்து சென்றது எல்லாமே பாதைகள் அல்ல. நீ கடந்து வந்தது எல்லாமே பாதைகள் அல்ல, அனுபவம்தான். அந்த அனுபவம்தான் நீ கற்றுக்கொண்ட பாடம். ஆகவே அனுபவத்தில் எது நல்லது எது கெட்டது என்று நன்றாக தெரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? இதோ ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதுபோலத்தான் ஒவ்வொரு நாள் முடிவிலும் உனக்காக பல வித்தியாசமான அனுபவங்கள் கிடைத்திருக்கும். புரிகிறதா? இதுதானப்பா வாழ்க்கை. எதிர்பார்ப்போடு அனுபவம் கிடைப்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை வாழத் தெரிந்து கொள் என் செல்லமே. புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. சரியான பாதையில் செல், துணிச்சலோடு செல், தன்னம்பிக்கையோடும் பொறுமையோடும் செயல்படு. ஒரு சில மருந்தால் சரியாகாத சில காயங்கள் நீ மறக்கக்கூடியதை மறந்தால் எல்லாம் சரியாகிவிடும். நான் சொல்வது புரிகிறதா? சாயப்பா, நான் மாறிவிட்டேன் என்பதை விட பல வழிகள் உன்னை மாற்றிவிட்டது என்பதே தான் உண்மை. புரிகிறதா? நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. பொறுமையுடன் இருந்தால் வாழ்க்கையில் சிறந்து வாழ்வாய்.
பொறாமையுடன் இருந்தால் வாழ்வே இழந்து விடுவாய். புரிகிறதா? வாழ்க்கையை தொலைந்து போய்விடும். நான் சொல்வது சரிதானே? வாழ்க்கையில் எது வந்தாலும் நம்பிக்கை மிக மிக முக்கியம், மிக மிக அவசியம். நீ இருக்கும் இடத்தில் எவ்வளவு வசதியோடு இருக்கிறாய் என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். ஆகவே நீ நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் போக வேண்டும், சந்தித்துதான் ஆக வேண்டும். அதே போலதான் நல்லவர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக முடியும். இந்த சாயப்பா சொல்வது புரிகிறதா? நீ யாரையும் நம்பி வாழாதே. ஏனென்றால் தேவைக்காக பழகும் உலகம் இது என் செல்லமே. உன்னுடைய தேவை முடிந்ததும் உன்னிடத்திலிருந்து விலகி விடுவார்கள், அல்லது அந்த இடத்திலிருந்து காணாமல் போய்விடுவார்கள். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதிலேயே தெரிந்துவிடும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லிவிட்டேன். நீ நீயாக இரு. நீ நீயாக இல்லாத வரை பல வழிகள் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். ஆகவே நல்லவனாக மட்டும் இரு என் செல்லமே. நீயும் உன் குடும்பத்துடனும் சந்தோஷமாக இருப்பாய். இது சாய்பாபாவின் ஆசீர்வாதம். வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொண்டால் நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிடும் நல்லதாக. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.